ஓம் ஞானமுக்தீஸ்வர சமேத முத்தாரம்மனே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து 12 ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து ராகு திசை நடக்கும்போது நீங்கள் வந்து எந்த தெய்வத்தை வழிபாடு செஞ்சால் உங்களுக்கு ராகு பகவான் வந்து யோகத்தை கொடுப்பார். ராகு அப்படிங்கிற ஒரு கிரகம் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ராசியில் இருக்குதோ அந்த ராசிக்கு தகுந்தாற் போல தான் உங்களுக்கு வந்து செயல்பாடு இருக்கும். அந்த ராகு இருக்கிற ராசி உங்கள் ராசி லக்கணத்திற்கு வந்து 6 8 வரக்கூடாது. அதே சமயத்தில் பாதகம் மாரகம் இல்லாமல் இருந்தால் ரொம்ப சூப்பர். அதே சமயத்தில் அந்த ராகு வந்து உங்கள் ஜாதகத்துக்கு யோகர் சொல்லக்கூடிய அந்த அமைப்பில் உட்கார்ந்தார் அப்படின்னா கண்டிப்பாக யோகங்கள் அதிகமாக இருக்கும். அது எல்லா வீடியோவிலும் எல்லாரும் சொன்ன அதே விஷயம்தான். ஆனால் இன்னொன்று எளிமையான ஒரு விஷயம் சொல்கிறேன். ராகு தசை நடக்கும்போது அந்த ராகு வந்து நம்மளுக்கு வந்து எந்த நிலையில் இருந்தாலும் நம்மளுக்கு தோஷத்தை செய்கிற அமைப்பில் இருந்தால் தோஷத்தை செய்யாமல், அதாவது லைட்டாக செஞ்சு அப்படியே மெதுவாக தட்டி கொடுத்து கூப்பிட்டு போகிற மாதிரியும், அது வந்து யோகமாக இருக்குமா, யோகமாக இருக்கிற நிலைமையில இருந்தால் யோகத்தை அதிகமாக கொடுக்கறதுக்கு நீங்கள் வழிபாடு செய்யக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத தெளிவாக சொல்கிறேன். எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா என் தெய்வம் என் தாய் முத்தாரம்மன் எனக்குள் இருந்து உணர்த்திய விஷயங்கள், சரிங்களா? சரி, இந்த ராகு திசை வந்து நம்மளுக்கு வந்து யோகத்தை செய்யணும் அப்படின்னாச்சுன்னா முதல்ல வந்து ராகு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மேசம், ரிஷபம், கடகம், கன்னி, மகரம் இந்த 5 ராசியில உட்காந்துருக்காரு அப்படின்னாச்சுன்னா இந்த இடத்துல இருக்கிற ராகு பகவான் வந்து உங்களுக்கு கெடுப்பது இல்லை அப்படிங்கிறது ஒரு விதி. ஆனால் அந்த ராசி வந்து உங்கள் ஜாதகத்துக்கு வந்து 6 8 வந்துடக்கூடாது, பாதகம் மாரகமாக வந்துடக்கூடாது. யோகமான அமைப்பில் வந்தால் ரொம்ப சூப்பராக அந்த ராகு அப்படிங்கிற விஷயம் வந்து உங்களுக்கு சிறப்பாக செயல்பட்டு கொண்டே இருப்பார். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா இந்த வீடியோ பார்க்குற அன்பருக்கு நான் சொல்கிற விஷயம் கேட்டீங்கன்னா, உங்களுக்கு ஒரு நல்ல நேரம் வந்துட்டு ஒரு நல்ல காலங்கள் பிறக்க போகுது அப்படின்னா தான் நான் பேசுகிற இந்த வீடியோ வந்து நீங்கள் முழுமையாக பார்க்க முடியும். முழுமையாக பார்க்கறதுக்கான சூழல் அமையும். இந்த வீடியோவை உங்கள் கண்ணிலே தட்டுப்படும். அப்படி இல்லைன்னா நீங்கள் யூடியூப்பில் சர்ச் பண்ணி பார்க்கும்போது அப்படி மேலே மேட்டாப்பில் வந்தாலும் அப்படி கடந்து போயிட்டே இருப்பீங்க தவிர நீங்கள் பார்க்க மாட்டீங்க. பார்க்குற அன்பர்களுக்கு வந்து கண்டிப்பாக நல்ல நேரம் வந்துட்டு அப்படிங்கிறது தான் என்னுடைய ஜாதகம், சரிங்களா? சரி, இப்போ வந்து ராகு பகவான் வந்து உங்களுக்கு யோகத்தை செய்யணும் அப்படின்னாச்சுன்னா நீங்கள் என்ன வழிபாடு முறை எடுக்கலாம்? கோவில் வழிபாடு முறை அப்படின்னு நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா பத்திரகாளியம்மன் வழிபாடு முறை எடுக்கலாம். அந்த ராகு பகவான் எந்த ராசியில் உட்காந்துருக்கிறாரோ அந்த ராசி அதிபதி என்ன தெய்வமாக வர்றாரோ அந்த தெய்வம் சம்மந்தப்பட்ட நீங்கள் வழிபாடு எடுத்துக்கலாம். இது எல்லாமே ஓகே, கரெக்டு. எந்த ஒரு கோவிலில் போய் வழிபாடு செஞ்சாலும் சரி, முதல்ல கோயில் கோபுர நிழலில் போய் உட்காருங்க. வழிபாடு செஞ்சுட்டு வந்தாலும் உடனே ஓடி தான் வரக்கூடாது. அந்த கோயிலில் போய் இறைவனை வழிபாடு செஞ்சுட்டு கோயில் கோபுரம் இருக்குல்ல, கோயில் கோபுர நிழல் வந்து ஒரு ஓரமாக சாஞ்சி விழும் பார்த்தீங்களா, அந்த நிழலில் இருந்து உங்களுடைய தெய்வங்களை நீங்கள் மனசார நினைச்சு வழிபாடு செஞ்சுட்டு மந்திரங்கள் உச்சாரணம் பண்ணும்போது ராகு பகவான் கண்டிப்பாக யோகத்தை கொடுப்பார், தோசை செய்ய மாட்டார். ஏன்னா ராகு அப்படிங்கிறது நிழல் கிரகங்கள். சரி, கோவிலே இல்லை, கோவில் இருக்குது, கோபுரம் இல்லை, நாங்கள் எங்கே போய் உட்கார்றது? கோவில் பக்கத்தில் மரம் இருக்கும்ல, மர நிழலில் போய் உட்காருங்க, இது யோகம். அந்த மர நிழலில் உட்கார்ந்து அந்த இறைவன் சம்பந்தப்பட்ட மந்திரங்களை உங்கள் வாயால் உச்சாரம் பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ராகு பகவான் யோகத்தை கொடுப்பார். இது ஒரு கணக்கு.
அடுத்து வந்து ராகு பகவான் வந்து உங்கள் ராசி லக்கணத்திற்கு எந்த ஸ்தானத்தில் இருக்கிறாருன்னு பாருங்க. ராகு திசை வரும்போது கண்டிப்பாக அதெல்லாம் செக் பண்ணி பாருங்க. ராகு திசை வரும்போது அவர் எந்த ஸ்தானத்தில் இருக்கிறாரோ அந்த ஸ்தானம் சம்பந்தப்பட்ட உயிர் காரகத்துவத்தில் வந்து கை வைப்பார். வச்சுதான் அடுத்த விஷயத்தை கொண்டு வருவார். ஏன்னா பாவக்கிரகம் அவர் எங்கே உட்கார்ந்தாலும் சரி அந்த உயிர் காரகத்துவத்தை எடுத்து அப்படி ஓரமாக வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நல்ல விஷயம் கொடுக்க வருவார். அதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத நான் உணர்ந்த விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ராகு பகவான் வந்து எந்த ஸ்தானத்தில் இருக்கிறார், அது வந்து 5ஆம் இடமா வந்தால் உங்களுக்கு வந்து பாட்டி தாத்தா சம்பந்தப்பட்ட அமைப்பு வந்துடும். 6ஆம் இடமா வந்தால் தாய் மாமன் சித்தி போன்ற உறவுகள், இப்படி அந்த ஸ்தானம் சம்பந்தப்பட்ட காரக உறவுகள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல வந்து ஒரு தொல்லையை கொடுத்து அவங்கள வந்து இந்த உலகத்தை விட்டு எடுத்து ஓரமாக உட்கார வச்சுட்டு தான் உங்களுக்கு பலன் கொடுக்க வருவார். இது ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஜாதகருக்கு நான் வந்து தசாபத்தி நடத்த போறேன்னப்பா, 18 வருஷம் தசை நடத்த போகிறேன். இந்த நேரத்தில் வந்து அவனுக்கு கும்பிட்றதுக்கு உண்டான தெய்வமாக நீ மாறி உட்காந்து ஓரமாக உட்காரு, ஒன்று அவன் வழிபாடு செய்தால் அவன் கொடுக்கக்கூடிய விஷயத்தை நான் வந்து யோகமாக கொடுக்கறதுக்கு நானே அனுமதிப்பேன். உன்னை கும்பிட அவன் வந்து உன்னை வழிபாடு செய்யலை, உன்னை ஒதுக்கி வச்சிட்டான் அப்படின்னாச்சுன்னா அவன் கஷ்டத்தை நஷ்டத்தை எல்லாமே வந்து நான் கொடுக்குற விஷயத்தை கொடுத்துக்கிட்டே இருப்பேன், வாங்கிக்கிட்டே இருக்கட்டு, நான் அடிச்சுக்கிட்டே இருப்பேன், அவன் ஆடிக்கிட்டே இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி அந்த விஷயம் நடந்துக்கிட்டே இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ராகு அப்படின்னாலே தாத்தா. ராகு கட்டுப்படக்கூடிய ஒரே உயிர்காரத்துவம் யாருன்னா தாத்தா. தாத்தா தான் ராகு, ராகு தான் தாத்தா. அப்போ ஒருத்தருக்கு வந்து ராகு தசை உள்ள என்ட்ரன்ஸ் ஆகும்போதே தாத்தா உயிரில் கை வைக்க ரெடியா. ஏன்னா தாத்தா வந்து உயிரோட இருக்கும்போது அவர் வந்து நீங்கள் அவர் கையை பிடிச்சி போகலாம், அந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்கும் சில ஜாதகத்தில். சில பேருக்கு வந்து நிறைய ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா ராகுதசை உள்ள வந்து தாத்தாவை தான் அடிக்கும். அது எப்போ அப்படின்னு கேட்டீங்கன்னா வந்த உடனே அடிக்குதா கடைசியில் அடிக்குதா அப்படிங்கிறது அவங்கவுங்க ஜாதகத்தில் வந்து அந்த ராகு பகவான் வந்து எந்த ஸ்தானத்தில் இருக்கிறாரோ அதுக்கு தகுந்தாற் போல். சில பேருக்கு ராகு தசையில் வந்து பாதிக்கு மேலே தாத்தா உயிர் அடிக்கும், சில பேருக்கு பாதிக்கு முன்னாலே அடிக்கும், சில பேருக்கு வந்த உடனே அடிக்கும். ஏன் அப்படின்னு யோசிச்சு பார்த்த விஷயத்தில் எனக்கு கிடைச்ச விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, எனக்கு என் தாய் முத்தாரம்மன் உணர்த்திய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த ஜாதகருக்கு கொடுக்கக்கூடிய நற்பலனை இந்த தாத்தா என்று சொல்லக்கூடிய இந்த ராகு வந்து தாத்தாட்ட போய் நீங்கள் எதிர கேட்டாங்க கொடுப்பார். பார்த்துருக்கீங்களா? அம்மாட்ட கேட்டீங்க, அம்மா அதெல்லாம் ஏன்டா இல்லைடா அப்பாட்ட போய் காசு கேட்குற அப்படிம்பாங்க. அப்பாட்ட கேட்டால் உனக்கு அந்த வயசு பத்தாதுடா, எதுக்குடா சைக்கிள் கேட்குற இல்லை பைக் கேட்குற, உடம்பு உட்காரா அப்படிம்பாரு. தாத்தாட்ட போய் கேட்டு பாருங்க, ஏ உன் அப்பா நடக்கிறான்டா வாடா, அவன் இந்த வயசுல ஆடாத ஆட்டமா ஆட்டவா நீ ஆட போற, உன் என்ன வேணும், பைக் வேணுமா கார் வேணுமா நான் வாங்கி தரேன், அவர் கூப்பிட்டு போவார். அவர் கையில் காசு இருந்தால் என்ன காசு இருக்கோ அதுக்கு இந்த மாதிரி கேட்டு பாருங்க, இல்லைன்னு சொல்லாமல் வாங்கி கொடுப்பாரு. இது மூலமாக அவன் பேரை கெட்டு போவான், அவனுக்கு ஒரு பிரச்சனை வரும்னு அவர் யோசிக்க மாட்டார். அவங்க ஆசைப்பட்டான் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரே மனநிலை தான் தாத்தாவுக்கு இருக்கும். அப்போ இந்த அமைப்பு இருக்கும்போது நம்ம எப்படி வந்து இந்த அமைப்பு நம்ம மேலே பாசமாக இருக்க அந்த ஒரு உறவு அவர் இல்லைங்கிற பட்சத்தில் நீங்கள் ராகு தசை நடக்கும் காலங்களில் தாத்தாவை வழிபாடு செய்ய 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 அந்த ராகு பகவான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய தோஷங்களை வந்து அப்படியே நிவர்த்தி பண்ணி யோகத்தை கொடுக்கறதுக்கு உண்டான சூழல் நோக்கி நகர்த்துவார். ஏன்னா ராகு தாத்தா சொன்னால் மட்டும்தாங்க கேட்பார்.
தெய்வ வழிபாடுன்னு எடுத்தீங்கன்னா காளியம்மன் வழிபாடு. காளியம்மன், பிரத்யங்கரா தேவி, ஆக்ரோஷமாக இருக்கும் தெய்வங்கள், கையில் ஆயுதங்கள் வச்சு ஆக்ரோஷமாக இருக்கிற தெய்வங்கள், இந்த மாதிரி தெய்வங்கள் வழிபாடு. அதிலே பத்திரகாளியம்மன் அப்படின்னாச்சுன்னா ராகு பகவான் கற்றுக் கொடுக்கிறார். ஏன்னா ராகு பகவான் வழிபாடு செய்யக்கூடிய தெய்வம் யாருன்னா பத்திரகாளியம்மன். பத்திரகாளியம்மன் சொன்னால் சரியம்மா நான் செஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர் கேட்டுக்குவார். அதே சமயத்தில் தாத்தா சொன்னாலும் கேட்பார். தாத்தா சொன்னால் ராகு பகவான் என்னன்னு சொல்லாமல் அப்படியே கொடுப்பார். அப்போது ராகு தசை நடக்கும் காலங்களில் உங்களுக்கு வந்து தாத்தா இருக்கிறாங்க அப்படின்னாச்சுன்னா தாத்தாவுக்கு செய்யக்கூடிய உதவிகளை செய்யுங்க, தாத்தாவுக்கு செய்கிற பணி வேலைகளை செய்யுங்க. தாத்தாட்ட போய் எது வேணாலும் கேளுங்க, அவர் வாங்கி கொடுப்பார். அவர்கிட்ட வாங்கி அவரை வந்து நீங்கள் வந்து ஒரு பேரன் பேத்தி மாதிரி, பேரன் தாத்தா மாதிரி இல்லாமல் ஒரு ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி நீங்கள் பழகினீங்கன்னா அது உங்களுக்கு யோகம். சரி, தாத்தா இல்லை அப்படிங்கிற அன்பர்கள், தாத்தா ஃபோட்டோ வீட்டில் இருக்குதா, அவரை வச்சு வழிபாடு செய்யுங்க. ஃபோட்டோ இல்லையா, அவரை நினச்சி வழிபாடு செய்யுங்க. நீங்கள் சாப்பிட்ற உணவு என்ன சாப்பிட்டாலும் சரி, அரிசி பருப்புல வர்ற காய்கறி உட்பட எந்த குழம்பு சம்மந்தப்பட்ட அமைப்பாக இருந்தாலும் சரி, கறி மீன் முட்டையாக இருந்தாலும் சரி, நீங்கள் சாப்பிட்ற உணவுகளை வந்து தாத்தாவை நினச்சி ஒரு 5 நிமிஷம் வச்சு அவருக்கு ஒரு சொம்பு தண்ணி மோந்து வச்சு அந்த தண்ணி பக்கத்தில் அந்த சாப்பாடை வச்சு ஒரு 5 நிமிஷம் 2 நிமிஷம் கழித்து தாத்தாவை வழிபாடு செஞ்சுட்டு தினசரி நீங்கள் சாப்பிட்டு சாப்பிட்டு வந்துகிட்டே இருங்க. ராகு பகவான் தசை வந்து உங்களுக்கு எந்த நிலையில இருந்தாலும் தோஷத்தை செய்யாது. கெடுக்கிற அமைப்பில் இருந்தால் கெடுதல் நடக்காது. யோகமான அமைப்பில் இருந்தால் நீங்கள் தான் பல கோடிக்கு அதிபதியாக இருக்கீங்க. அந்த அளவுக்கு அந்த கிரகங்கள் வந்து தாத்தாவுக்கு கட்டுப்பட்டு வேலை செய்யும். அப்போ ராகு தசை நடக்குது, நீங்கள் இதைத்தான் நீ கையில் கடைப்பிடிச்சி ஆகணும். இப்படி பிடிக்கும்போது தான் வாழ்க்கை ஜெயிக்கும். தொடர்ச்சியாக செய்கிற அன்பர்கள் வந்து ரெகுலராக பாருங்கள். சில பேர் தாத்தா பாட்டி வழிபாடு செஞ்சுட்டு இருப்பாங்க. ராகுதசை வந்துகிட்டு இருக்கோம், ராகுதசை வந்திருக்கும், அப்படி ராகுதசை அப்படி கடத்தி கூட்டு அழகாக கூட்டு போயிடும். ராகுதசை சில பேருக்கு யோகத்தை கொடுத்து போயிருக்கோம். வழிபாடு செய்யாமல் இருக்க அன்பர்களுக்கு வந்து இந்த விஷயத்தை செஞ்சுட்டே இருங்க. கண்டிப்பாக ராகு திசை உங்களுக்கு எந்த நிலையில் இருந்தாலும் தோஷத்தை செய்யாது. அது திசையில மட்டுமா அப்படின்னு இல்லை, புத்திகள், அந்தரங்கள், சூட்சமம், பிராணம், தேகம், எந்த நிலையில உள்ள உள்ள ராகு உள்ள வர்றாரோ அந்தந்த காலகட்டங்களில் நமக்கு பணம் வரவு பொருளாதாரம் கண்டிப்பாக இருக்கும். இதை தொடர்ச்சியாக செஞ்சுட்டு வந்துக்கிட்டே இருங்க. ராகு திசை நடக்கும் காலங்களில் நீங்களும் பல கோடிக்கு அதிபதியாகி பெரிய லட்சரியான ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கு அந்த ராகு என்று சொல்லக்கூடிய அந்த கிரகம் தோஷத்தை செய்யாமல் இருக்க அந்த தாத்தா உங்களுக்கு வந்து உதவுவார். தாத்தா வழிபாடு கையில் எடுத்துக்கோங்க. எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.